ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Samayal Shoot Channel. இன்றைக்கி செட்டிநாடு மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். ஒரு சூப்பரான செட்டிநாடு மீன் குழம்பு பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி கொடுவா மீன் தான் எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். நான் கொடுவா மீனோட தலைப்பகுதியும் வால் பகுதியும் எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஒரு 1 kg அளவு இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம முக்கியமாக மசாலா ரெடி பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு வானொலி வச்சுக்கலாம். மிளகு 1 டீஸ்பூன், சீரகம் 1 டீஸ்பூன், சோம்பு 1 டீஸ்பூன், தனியா 2 டீஸ்பூன், ஒரு 10 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். முக்கியமாக கடல் பாசி சிறிதளவு சேர்த்துக்கலாம். இது ஒரு வாட்டி ஃப்ரை பண்ணிவிட்டு நான் பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பமான நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இது கூட இஞ்சி சிறிதளவு, பூண்டு ஒரு 15லேருந்து 20 பல் பூண்டு சேர்த்துடலாம். தேங்காய் சிறிதளவு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கந்தும் ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். மாற்றிட்டு இது நல்லா ஆறட்டும். இது நல்லா ஆறந்தும் மிக்சி ஜாரில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது நல்லா ஆறட்டும். வாங்க இப்போ நம்ம குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். வேறொரு வாணலியில் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். பூண்டு ஒரு 15 பல் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கிறதுக்கு உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினா போதும். நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துடலாம். இந்த மசாலா எல்லாமே நம்ம வதக்கிட்டு தான் நம்ம அரைச்சி சேர்த்துருக்கோம். இதில் 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இது ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா கொதி வரட்டும். தக்காளி நான் 3 எடுத்திருக்கேன். நல்லா அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இது சேர்த்துட்டு நான் ஏற்கனவே புளியை ஊற வச்சுருக்கேன். அதை கரைச்சிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் சேர்ந்து நல்லா ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா கொதி வரட்டும்.
இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. நல்லா பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா திக்னஸாக ஆகிருக்கு. இப்போ இந்த டைமில் நம்ம ஒரு ஒரு மீனாக நம்ம எல்லாத்தையும் சேர்த்துடலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் இது அப்படியே விட்டுடலாம். நம்ம சமையல் ஷூட் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே கிடைக்கும். எல்லா மீனும் நல்லா இந்த குழம்புல நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஃபைனலாக கொத்தமல்லியை நம்ம அலசிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு முறை நீங்கள் வீட்டில் மீன் குழம்பு செஞ்சு பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. கொத்தமல்லி சேர்த்தாச்சு. ஒரு 10 நிமிஷம் போல் ஆகட்டும். சூப்பரான செட்டிநாடு மீன் குழம்பு ரெடி ஆகிடும். இந்த கொடுவா மீன் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எந்த மீனாக இருந்தாலும் இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சமையல் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் ஒன்று போட்டுருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. மீன் குழம்பு பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, ஒயிட் ரைஸ்க்கு சூப்பராக இருக்குங்க. இன்னும் ராகி களிக்கு சூப்பராக இருக்கும். இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் இன்னொரு சமையல் வீடியோவில் பார்க்கலாம்.